மரம் என்றால் அதில் பழம் உண்டு. மண்ணில் சிந்திய வியர்வைக்கு ஒரு நாள் பலன் உண்டு. கருந்துகளும் உலகும் கடவுளால் தோற்றுவிக்கப்பட்டது. கடும் உழைப்பாளர்களாலேயே உலகம் கட்டமைக்கப்பட்டது. மாநகராட்சி குப்பை தொட்டியை சுத்தம் செய்வதிலிருந்து மங்கள்யானை செவ்வாயில் தரையிறக்கியது வரை அனைத்திலும் உழைப்பாளரின் பங்கு அளப்பரியது. கால்கள் கொண்ட எல்லா விலங்கும் பாயும் என்றாலும் சிறுத்தை மட்டுமே பதுங்கி பாயும். பணத்திற்காக செய்வதே வேலை என்றாலும் மன திருப்தி வரும் வரை செய்துவிட்டு தான் உழைப்பாளனின் கால்கள் ஓயும். உழைப்பாளர்கள் விசுவாசிகள். அவர்கள் வீட்டிற்காக வேலைக்கு வந்தவர்கள் அல்ல, வேலைக்காக வீட்டை விட்டு வந்தவர்கள். இரவில் கண் விழித்து வண்டி ஓட்டும் ஓட்டுநர் முதல் எல்லை தாண்டியும் எதிரி படையை விரட்டிச் சென்ற இராணுவ வீரர் வரை செய்யும் தொழிலே தெய்வம் என்றெண்ணும் அவர்களை என்றென்றைக்கும் போற்றுவோம். அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துகள். அன்புடன் ஆதித்யா.